Car loan, home loan, personal loan என ஏதாவது ஒரு கடனை வாங்கி மக்கள் தங்கள் தேவையை பூர்த்தி செய்து வருகின்றனர். கடன் பெற்ற நபர்கள் சில சந்தர்ப்பங்களில் முன்கூட்டியே கடனை செலுத்துகின்றனர். ஆனால் இப்படி முன்கூட்டியே கடனை திரும்ப செலுத்தும் போது பெரும்பாலான வங்கிகள் அதற்கு ஒரு குறிப்பிட்ட கட்டணத்தை வசூலிக்கின்றன. இந்த நிலையில் முன்கூட்டியே கடன் செலுத்தும் கட்டணங்கள் தொடர்பாக இந்திய ரிசர்வ் வங்கி R B I ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது கடன்களுக்கான முன்பணம் செலுத்தும் கட்டணங்களை விதிப்பதை தரப்படுத்த புதிய விதிகளை அறிமுகம் செய்துள்ளது. சீரற்ற நடைமுறைகளை நிவர்த்தி செய்வதையும் கடன் வாங்குபவர்களின் பாதுகாப்பை மேம்படுத்துவதையும் உறுதி செய்யும் என்று ரிசர்வ் வங்கி கூறுகிறது. கடன்களுக்கான முன்பணம் செலுத்தும் கட்டண வழிமுறைகள் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு அன்று அல்லது அதற்கு பிறகு அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த புதிய கட்டணம் வணிக வங்கிகள், கட்டண வங்கிகள் தவிர கூட்டுறவு வங்கிகள், எஃப்கள் மற்றும் அகில இந்திய நிதி நிறுவனங்கள் முழுவதும் அனுமதிக்கப்பட்ட அல்லது புதுப்பிக்கப்பட்ட அனைத்து கடன்களுக்கும் பொருந்தும். சிறு குறு நிறுவனங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட கடன்களுக்கான முன்பணம் செலுத்தும் கட்டணங்களை விதிப்பதில் ஒழுங்குபடுத்தப்பட்ட நிறுவனங்களுக்கிடையே வேறுபட்ட நடைமுறைகள் இருப்பது மேற்பார்வை ஆய்வில் கண்டறியப்பட்டது. இது வாடிக்கையாளர் குறைகள் மற்றும் சர்ச்சைகளுக்கு வழிவகுத்தது என்று R B I குறிப்பிட்டது. கடன் வாங்குபவர்கள் மற்ற கடன் வழங்குநர்களுக்கு மாறுவதை தடுக்க, சில நிதி நிறுவனங்கள் கடன் ஒப்பந்தங்களில் கட்டுப்பாட்டு உட்பிரிவுகளை உள்ளடக்கியிருப்பதையும் ரிசர்வ் வங்கி கவனித்தது. பிப்ரவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பொதுமக்களின் ஆலோசனைக்காக ஒரு வரைவு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. மேற்பார்வை முடிவுகள் மற்றும் பொதுமக்களின் கருத்துகளை மதிப்பாய்வு செய்ததைத் தொடர்ந்து, வங்கி ஒழுங்குமுறைச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது, இந்திய ரிசர்வ் வங்கிச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு மற்றும் தேசிய வீட்டுவசதி வங்கிச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு ஆகியவற்றால் வழங்கப்பட்ட அதிகாரங்களின் கீழ் வழிகாட்டுதல்கள் இப்போது இறுதி செய்யப்பட்டுள்ளன. வணிகம் அல்லாத பிற நோக்கங்களுக்காக கூட்டு பொறுப்பாளர் அல்லது இல்லாமல் தனிநபர்களுக்கு வழங்கப்படும் மிதக்கும் விகித கடன்களுக்கு ஃப்ளோட்டிங் ரேட் லோன்ஸ் நிதி நிறுவனங்களால் முன்கூட்டியே பணம் செலுத்தும் கட்டணங்கள் எதுவும் விதிக்கப்படாது. வணிக வங்கிகள், சிறு நிதி வங்கிகள், பிராந்திய கிராமப்புற வங்கிகள் மற்றும் உள்ளூர் பகுதி வங்கிகள் தவிர அடுக்கு நான்கு முதன்மை நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகள் N B F C அகில இந்திய நிதி நிறுவனங்கள் முன்கூட்டியே கடன் செலுத்துவதற்கு கட்டணங்களை விதிக்காது. சிறு நிதி வங்கிகள், பிராந்திய கிராமப்புற வங்கிகள், நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகள், மாநில கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை அனுமதிக்கப்பட்ட தொகை அல்லது வரம்பு கொண்ட கடன்களுக்கு முன்கூட்டியே பணம் செலுத்தும் கட்டணங்களை விதிக்கக்கூடாது. முன்கூட்டியே கடனை செலுத்தும் போது மூலத்தை பொருட்படுத்தாமல் குறைந்தபட்ச லாக் இன் காலம் இல்லாமல் இந்த வழிமுறைகள் பொருந்தும். முன்கூட்டியே கடனை செலுத்தும் நேரத்தில் கடன் மிதக்கும் விகிதத்தில் உள்ளதா என்பதை பொறுத்து இரட்டை அல்லது சிறப்பு விகிதம் பொருந்தும். முன்கூட்டியே கடன் செலுத்தும் கட்டணங்கள் அனுமதிக்கப்பட்ட இடங்களில் நிதி நிறுவனங்களின் அங்கீகரிக்கப்பட்ட கொள்கையுடன் ஒத்துப்போக வேண்டும். டெர்ம் கடன்களுக்கு கட்டணங்கள் முன்கூட்டியே செலுத்தப்படும் தொகையை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். ரொக்க கடன் ஓவர் டிராஃப்ட் வசதிகளுக்கு முன்கூட்டியே கடன் செலுத்துவதற்கான கட்டணங்கள் அனுமதிக்கப்பட்ட வரம்பை விட அதிகமாக இருக்கக்கூடாது. கடனை முன்கூட்டியே செலுத்தும் பணி தொடங்கப்பட்டால் எந்த கட்டணங்களும் விதிக்கப்படாது. பொருந்தக்கூடிய அல்லது பொருந்தாத அனைத்து கட்டணங்களும் ஒப்புதல் கடிதங்கள், கடன் ஒப்பந்தங்கள் மற்றும் முக்கிய உண்மை அறிக்கைகள் K F S ஆகியவற்றில் தெளிவாக தெரிவிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே தெரிவிக்கப்படாத கட்டணங்களை வசூலிக்க முடியாது. அந்த கட்டணங்கள் முன்னர் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தால், முன்கூட்டியே பணம் செலுத்தும் நேரத்தில் நிதி நிறுவனங்கள் மீண்டும் அந்த கட்டணத்தை விதிக்க முடியாது.